தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பாக இன்றைக்கு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதனை நான் உங்களுக்கு வாசித்து காண்பித்து விட்டு நம்முடைய பேச்சினுடைய தலைப்புக்குள் நான் நுழைந்து விடலாம். மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தகவல். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இந்திய வரலாற்றில் என்றுமில்லாத அளவுக்கு முஸ்லிம்களாகிய நாம் முற்றுகைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். பாசிச பாஜக சட்டத்தை கருவியாக்கி நம்மை வேட்டையாடி வருகிறது. பாசிச பாஜக சட்டத்தை கருவியாக்கி நம்மை வேட்டையாடி வருகிறது. நம் முன்னோர்கள் செங்குருதி கொட்டி உருவாக்கிய நம் தேசம் முக்கால் நூற்றாண்டுக்குள்ளாகவே, 75 வருடங்களுக்குள்ளாகவே இப்படி நிறம் மாறும் என எவரும் கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள். நமது அடையாள சின்னங்களையும் கலாச்சாரத்தின் தடயங்களையும் இஸ்லாத்தின் கேந்திரங்களான மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் கூட கபலீகரம் செய்ய ஏதுவாக சட்டங்களை இயற்றி வைத்துள்ளனர். வக்ஃபு சட்டம் என்ற பேச்சு எழத் தொடங்கிய தொடக்க நாள் தொட்டே தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை அதற்கு எதிரான கருத்து போரை தொடங்கிவிட்டது. சட்ட நிபுணர் குழு ஒன்றை அமைத்து வக்ஃபு சட்டம் எப்படியெல்லாம் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளுக்கும் தனிமனித உரிமைகளுக்கும் மத உரிமைகளுக்கும் எதிராக உள்ளது என்பதையும் சர்வதேச சட்டவியலுக்கும் சட்டவாக்கவியலுக்கும் எதிராக உள்ளது என்பதையும் ஆய்ந்து அறிந்து இந்த சட்டத்துக்கு எதிரான கருத்துருவாக்கத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள், சிந்தனையாளர்கள், சமுதாய தலைவர்கள் ஆகியோர் மத்தியில் ஏற்படுத்தியது தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை. மேலும் ஒன்றிய அரசு நியமித்த கூட்டு பாராளுமன்ற குழுவிடம் நேரடியாக சென்று சமுதாயத்தின் சார்பில் இச்சட்டத்தை முழுமையாக நிராகரிக்கிறோம் என்பதை காரண காரியங்களுடன் எடுத்துரைத்தது தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை. இச்சட்டத்திற்கு எதிரான மக்களின் உணர்வுகளை ஒன்றிய அரசிடம் தெரிவிக்க ஜமாஅத்துல் உலமா சபை ஒரு தனிச் செயலி அப்ளிகேஷனை உருவாக்கியது. அதன் வழியாக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டத்தில் தமிழகத்திலும் மற்றும் இந்தியா முழுவதிலும் கோடிக்கணக்கானோர் பங்கேற்றனர். இத்தனைக்கும் பிறகு பாராளுமன்றத்தில் வக்ஃப் சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றிவிட்டது. உடனேயே தமிழகத்தின் எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் நமது வக்ஃப் நமது உரிமை என்ற முழக்கத்தோடு 13/4/2025 அன்று மக்களை திரட்டி கண்டன பொதுக்கூட்டங்களை பிரம்மாண்டமாக நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. தற்போது இச்சட்டத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகளை உச்சநீதிமன்றம் விசாரித்து ஓரளவு ஆசுவாசம் தருகின்ற ஓர் இடைக்கால உத்தரவை வழங்கியுள்ளது. இச்சட்டம் அடியோடு அகற்றப்படும் வரை நமது போராட்டத்திற்கு முடிவில்லை. இச்சட்டம் அடியோடு அகற்றப்படும் வரை நமது போராட்டத்திற்கு முடிவில்லை. இவ்வாறு அநீதிக்கு எதிரான போரில் பங்கேற்கும் கடமையை நிறைவேற்றுகின்ற அதே வேளையில் இறைவனை அதிகமாக நினைவு கூர்ந்து அவனிடம் மன்றாட வேண்டும் என்று அருள்மறையாம் திருக்குர்ஆன் வலியுறுத்துகிறது. ஓரிரை நம்பிக்கையாளர்களே, களத்தில் அநியாயக்காரர் அநீதியாளர்களின் அணியை நீங்கள் சந்தித்தால் அதில் நிலைத்திருங்கள், அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்கிறான் இறைவன். 8வது அத்தியாயம் 45வது வசனம். எனவே நெருக்கடிகள் முற்றும் போது நாம் திக்ரு என்னும் இறைத்துதியை அதிகப்படுத்த வேண்டும். இதுவே பெருங்கருணை மிக்க அல்லாஹுவின் உதவியையும் வெற்றியையும் நமக்கு விரைவாக பெற்றுத்தரும். எனவே முஸ்லிம்கள், ஆண்கள், பெண்கள், முதியோர் உள்ளிட்ட அனைவரும் 21/4/2025 திங்கட்கிழமை முதல், அதாவது நாளை முதல் தொடர்ந்து 40 நாட்களுக்கு இடைவிடாமல் தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு யா ஜப்பார், யா கஹார், யா முன்தகிம், யா அல்லாஹ் என்ற அல்லாஹுவின் திருநாமங்களை 70 தடவைகள் கூறி அவனிடம் துஆ செய்து மன்றாடுவோம். அல்லாஹ் இந்த முற்றுகையிலிருந்து வெகு விரைவாக நம்மை மீட்பானாக. இறைவனிடம் கையேந்துவோம், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.